வேதாரண்யம் அருகே நாலு வேதபதி ஊராட்சி டாக்டர் அம்பேத்கர் தெரு மக்கள் வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டி அரசுக்கு கண்ணீருடன் கோரிக்கை வைத்துள்ளனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள நாலு வேதபதி ஊராட்சிக்குட்பட்ட டாக்டர் அம்பேத்கர் தெரு மற்றும் மேல தெருவில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் நான்கு தலைமுறைகளாக வசித்து வருகின்றன. ஆனால் இந்த பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு வீட்டுமனை பட்டா இதுவரை வழங்கவில்லை. கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி கடும் புயலால் இந்த பகுதி பெரிதும் பாதிக்கப்பட்டது. பின்பு இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு வீஷா தொண்டு நிறுவனம் மூலம் சுமார் இருபத்தி ஐந்து வீடுகள் தொகுப்பு வீடுகளாக கட்டி கொடுக்கப்பட்டது. இந்த வீடுகள் அனைத்தும் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஏற்பட்ட கஜா புயலின் போது வீட்டின் சுவர் மற்றும் ஓடுகள் அனைத்தும் பலத்த சேதமடைந்த நிலையில் தற்பொழுது தொடர்ந்து பெய்து வரும் வடகிழக்கு பருவமழையால் மழைநீர் வீட்டிற்குள் புகுவதால் மக்கள் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். இந்த பகுதி மக்கள் வீட்டுமனை பட்டா கேட்டு பலமுறை அரசு அதிகாரிகளிடம் கோரிக்கை மனுக்கள் வழங்கியும் எந்த பயனும் இல்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். இந்த பகுதியில் அரசு அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்ய வேண்டும் எனவும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்குவதற்கு மாவட்ட நிர்வாகம் முயற்சி மேற்கொள்ள வேண்டும் எனவும், அப்படி வீட்டுமனை பட்டா வழங்காத பட்சத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்துவோம் எனவும், இனிமேல் எந்த தேர்தல் வந்தாலும் ஓட்டு போடுவதில்லை எனவும் ஊர் பொதுமக்கள் தெரிவித்தனர்.
வேதாரண்யம் தாலுக்கா நால்வேதபதி டாக்டர் அம்பேத்கர் தெரு. நாங்கள் வந்து நூற்றம்பது பேர் இருக்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு பட்டா வழங்கவில்லை. வீடு வழியாக தண்ணி கிடக்கு, யாருமே அண்ணாந்து பார்க்கல. ஓட்டு கேட்க மட்டும் வராங்க. ஊர் பிரசிடெண்ட்டும் வரல, கவுன்சிலரும் வரல. எல்லாம் முடிஞ்சுது அஞ்சு வருடமா. அதுக்கு பிறகு நாங்கள் சந்தில் நிற்கிறோங்க. எங்களை பட்டா வழங்கணும். பட்டா வழங்கினா தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். இல்லைன்னா நாங்கள் அப்படியே நிறுத்திடுவோம். எங்களை வீடெல்லாம் இடிஞ்சு கிடக்கு, படுதா போட்டுருக்கேங்க, ஏன்னா தென்னை மட்டை போட்டுருக்கேங்க. யாரும் இந்த அண்ணாந்து பார்க்குறாங்க. ஆ அப்படி டாக்டர் அம்பேத்கர் தெரு வந்து அப்படி மோசமாக போட்டுன்னு நாங்கள், நீங்கள் அலட்சியமாக இருக்கிறீங்களா? என்றைக்கும் நாங்கள் வந்து உங்களை உங்களை மறந்து, நீங்கள் மறந்தீங்கன்னா நாங்களும் மறப்போம். எந்த ஆட்சி வந்தால் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம். இன்றைக்கி சொல்கிறதான் உறுதியாக. வேதாரண்யம் தாலுக்கா நால்வதி டாக்டர் அம்பேத்கர் தெரு கண்டிப்பாக இருப்போம்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் தலைஞாயிறு ஒன்றியம் நாலுவேதபதி டாக்டர் அம்பேத்கர் தெருவில் நான்கு தலைமுறைகளாக வசித்து வருகிறார்கள். ஆனால் இதுவரையில் அவர்களுக்கு வீட்டுமனை பட்டாவோ எதுவுமே இல்லை. இன்றைக்கு கலைஞர் வீடு திட்டமே அவர்களால் கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார்கள். ஆகவே ரெண்டாயிரத்தி நாலு சுனாமியின் பிறகு விசா என்கின்ற தொண்டு நிறுவனத்தால் ஒரு தொகுப்பு வீடு கட்டி கொடுத்தார்கள். அது அதுவும் கஜா புயலில் பாதிக்கப்பட்டு இப்போது மழையிலும் தண்ணீர் உள்ளே ஊற்றுகிறது. அந்த வீட்டையாவது தமிழக அரசு சீராய்வு பண்ணி நல்ல முறையில் கொடுத்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுபோல் மிக விரைவில் இங்கு மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் தொடர் உண்ணாவிரதம் இருப்போம் என்பதை தெரிவித்து கொள்கிறேன்.